வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது சனிக்கிழமையான ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்களை வாங்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம் வாழ்வில் பண கஷ்டம் ஏற்படுவதற்கு இந்த ஒரு செயலும் இந்த ஒரு பொருளும் காரணமாக ஆகிவிடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொருளை மறந்தும் சனிக்கிழமையான ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்காமல் இருப்பது மிக மிக உத்தமம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது என்ன ரெண்டு பொருட்கள் அப்படிங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் அற்புதமான நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கில் எதை வாங்கினாலும் அது பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக காலம் காலமாக இருந்துக்கிட்டு வருது. ஆடிப்பெருக்கல் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது. இந்த மாதிரி செய்வதனால தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆடிப்பெருக்கில் திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். அந்த பதிவை இது வரைக்கும் பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். அதே போல் இந்த ஆண்டு சனிக்கிழமையில் வருவதனால இந்த ஒரு ரெண்டு பொருட்களை கண்டிப்பாக வாங்கவே கூடாது. ஆடி பெருக்கில் செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால இந்த ஆடிப்பெருக்கில் கண்டிப்பாக கடன் வாங்குவது அப்படிங்கிறது கூடவே கூடாத ஒரு செயலாக பார்க்கப்படுது. கடன் வாங்கினோன்னா அது பல மடங்கு நமக்கு பெருகும் அப்படிங்கிறது உண்மை. பண கஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கடன் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தோன்னா செருப்பு. செருப்பு நம்ம பயன்பாட்டிற்கு அப்படின்னு அன்னைக்கு கடையில் போய் வாங்கி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பயன்படுத்தவே கூடாது. ஆனால் கண்டிப்பாக அந்த செருப்பை அன்று வாங்கி தானம் கொடுப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. செருப்பு வாங்கி நம்ம தான் பயன்படுத்தக்கூடாதே தவிர தானம் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா எலக்ட்ரானிக் சம்பந்தமான ஐட்டம்ஸ் அன்று சனிக்கிழமையாக இருக்கும் பொழுது வாங்காமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா கிரகத்தோட ஆதிக்கம் நிறைய இருக்கிறதுனால இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை வாங்குவதை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு பொருட்களையும் மறக்காமல் தவிர்த்து விட்டு அன்றைய நாளை சிறப்பாக நம்ம பூஜை செய்து இறைவனோட ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கில் திருமாங்கல்ய கயிற்று மாற்றுவது அப்படிங்கிறது மாங்கல்ய பலத்தை நமக்கு அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால மாங்கல்ய சரடு அணிந்திருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரி, அந்த சரடில் சிறு மஞ்சள் கயிறையாவது கட்டி இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான செயலாக பார்க்கப்படுது. அப்படி கயிறு தான் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதியதாக சரடு அணிபவர்களும் இந்த நாளில் சரடு மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை பிற்பகல் வரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு பிறகு பூச நட்சத்திரம் வருகிறது. அதனால் காலையிலேயே ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மட்டும் நல்ல நேரம். அந்த நேரத்தில் பூஜை செய்து இந்த திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு உத்தமமான விஷயமா பார்க்கப்படுது. ஆடி பெருக்கு அன்னைக்கு வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் அப்படின்னு சில பொருட்களும் இருக்குது. அந்த பொருட்களை முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அதாவது சனிக்கிழமை அப்படின்னா வியாழன் வெள்ளிக்கிழமையிலே அதை வாங்கி நிரப்பி வைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே உத்தமமான ஒரு செயல். அது என்னென்ன பொருள் குறையாமல் இருக்கணும் அப்படின்னா அரிசி கண்டிப்பாக நிரம்பி நிரம்பி நம்ம வீட்டில் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா பருப்பு, துவரம் பருப்போ பாசி பருப்போ எந்த விதமான பருப்பு, அதில் குறிப்பாக துவரம் பருப்பு நிரம்பி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் கல் உப்பு, கல் உப்பு ஜாடி நிறைய வலிய வலிய அப்படியே நிரம்பி இருக்கிறது நம் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா மிளகாய், எண்ணெய், புளி இந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வாங்கி வெள்ளிக்கிழமையோ அல்லது அதற்கு முன்தினமோ வாங்கி வீட்டில் நிரம்ப நிரம்ப இருக்கும்படி பார்த்துக்கிட்டோனாலே நம்ம வீட்டில் எப்பொழுதுமே ஐஸ்வர்யம் நிரம்பி இருக்கும், பண கஷ்டம் வரவே வராது. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா மங்களகரமான அந்த குண்டு மஞ்சள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாள் வசதி படைத்தவர்கள் அன்னைக்கு பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பாங்க. ஏன்னா அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பாங்க. ஆனால் எல்லாராலையும் அது வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால தங்கத்திற்கு இணையான அந்த பொருள் மஞ்சள் கிழங்கு வாங்கி பூஜை அறையில் வைத்து நம்ம பூஜை செய்வதன் மூலம் பல மடங்கு நம் வீட்டில் ஐஸ்வர்யத்தையும் சகலவிதமான ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. ஆடி பெருக்கில் வாங்கும் பொருட்கள் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால அன்றைய நாளில் மஞ்சள் கிழங்கை தவறாமல் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு குடும்பத்தோடு நீர்நிலைகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அன்றைய நாள் நீர்நிலைக்கு போய் நீராடி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த மங்கள பொருட்களை நீரில் விட்டு மஞ்சள், கயிறு, புஷ்பம் இந்த மாதிரி பொருட்களை நீரில் விட்டு அம்பாளை பூஜிப்பது அப்படிங்கிறது விசேஷமாக பார்க்கப்படுது. குடும்பத்தோடு மரத்தடியில் அமர்ந்து அங்கேயே உணவு சமைத்து ஆடி பாடி மகிழ்ந்து உணவு உண்டு ரொம்பவே ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுது. அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் இந்த ஒரு விஷயத்தை செய்து இறைவனோட ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆடி பெருக்கு அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் ஒரு மூன்றோ அல்லது ஐந்தோ உங்கள் வசதிக்கு ஏற்ப அவங்களுக்கு மங்கள பொருட்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது நூறு விதமான நூறு சதவீத ஐஸ்வர்யத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த தாம்பூலத்தில் சில பொருட்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் மஞ்சள், குங்குமம், வளையல், புஷ்பம் இந்த மாதிரி பொருட்கள் அதோடு சேர்ந்து ப்ளவுஸ் பிட்டோ அல்லது உங்கள் வசதிக்கு ஏற்ப என்ன வைக்க முடியுமோ அதை வைத்து இந்த தானத்தை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பதனால மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு மட்டுமல்லாமல் குல விருத்தியும் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடிப்பெருக்கில் நல்ல காரியங்களை துவங்கலாம் அப்படின்னும் சுப பேச்சுவார்த்தைகளை நிகழ்த்தலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வீட்டில் குறையாமல் இந்த மாதிரி தானிய வகைகள் இருக்குமாறு பார்த்துக்கிட்டோனாலே நம்ம வீட்டில் எப்பொழுதுமே சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிறைந்து வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.